நீலகிரி மாவட்டம் குந்தலாடியில் செயல்பட்டு வந்த மனநல காப்பகம் சீல் வைக்கப்பட்டு போலீஸ் விசாரணை நடைபெறுகிறது. பாஜ மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையிலான குழுவினர் மனநல காப்பகம் செயல்பட்ட கட்டிடம் மற்றும் அங்குள்ள மயானம் உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு செய்தனர். போலீசார் விசாரணை செய்து குற்ற செயல்கள் குறித்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் போலீசாரை வலியுறுத்தினர்.
சுரேஷ் கிடைக்கலையோ?
இங்க யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் அதான்.
அதனால அது வெளியே தெரியல. இப்ப ஏதோ ஒரு தலை போட்டு இல்ல போன கலெக்டர் கொடுத்தாங்க.
நீங்க ஒண்ணு எடுத்துருங்க.
சொல்லுவாங்க. அது
தெரியாது.
பகுதியில் லவ் ஷேர் லவ் ஷேர் என்ற மனநல காப்பகம் உரிமையின்றி, அதாவது எந்தவித அரசாங்க உரிமையும் பெறாமல் ஒரு திரு அகஸ்டின் என்பவரால் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நடத்த நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்க அதிகாரிகளும் பலமுறை இங்கு வந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையோ இல்லை அதற்கு உரிமையோ கொடுத்த மாதிரி தெரியல. எந்த பொதுவாக மனநல காப்பகம் நடத்தினா ஒரு உரிமை வாங்கணும். அது மாத்திரம் இல்லை, இந்த பகுதியே ஒரு மர்மமாக இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து ஒரு மனநல காப்பகத்தை கட்டியிருக்கிறார்கள். அவர் ஒரு தொழிலாளியாக இருந்து இந்த மனநல காப்பகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, அவர் ஒரு சினிமா கூட எடுத்திருக்கார். பல நல்ல வசதியாக வாழ்ந்திருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது இந்த மனநல காப்பகத்தில் பல குற்றங்கள் நடந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. அரசாங்கம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ யாரோ ஒருவர் அதற்கு மனு போட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதோடு விட்டுவிடாமல் இதை தொடர்ந்து இதை பற்றி விசாரணை நடத்தி கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்ம பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.